Welcome to Parithis Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பட்டாணியில் குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் Parithis Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பச்சை பட்டாணி இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். தேவையான அளவு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பட்டாணி நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பட்டாணி வெந்து வந்திருக்கும். இப்போ குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ சட்டி நல்லா காயட்டும். இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சி வரல. 2 பிரிஞ்சலை, 4 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, 4 முந்திரி சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா அது பொரிஞ்சு வரையில ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டா போதும். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குற கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசாலா வதங்கட்டும். பட்டாணி சேர்த்துக்கலாம். வேக வச்ச பட்டாணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறோம். நம்ம பட்டாணி வேக வைக்கும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணுன்ற அளவு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்காங்க. தேவையான அளவு குருமாவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு நல்லா 10 நிமிஷம் கொதிக்க வச்சிருங்க. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கும். கொதிச்சு நல்லா தண்ணியும் வற்றி வந்திருக்கும். இப்போ ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய், அது கூட 4 முந்திரி, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன், பார்த்துக்காங்க. அதை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான நமக்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சோம்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம கிட்ட உருளைக்கிழங்கு நான் இல்லாதனால பட்டாணி வெறும் பட்டாணி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் சும்மா வேற லெவலில் இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்திருக்கு பாருங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கணும்னா சூப்பரான சுவையான பட்டாணி குருமா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Parithis Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.